இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சுடிதார் மெட்டீரியலு காட்டனு. ஒரு சுடிதார் செட்டில் வந்து ஒரு பேண்ட்டு, ஒரு ஷாலு, ரெண்டு டாப்பு, இது எல்லாம் சேர்ந்து 250 ரூபா சுடிதார் மெட்டீரியல். இந்த பாருங்க கலரு.
ம்.
ஆனால் இது பூரா ப்ளவுஸு, 5 ப்ளவுஸ் 100 ரூபா.
ஓகே. ஆஹா.
குட்டி குழந்தைகளுக்கு 4 ஜட்டி 100 ரூபா. அந்த இருங்க,
ம்.
நல்லா இருக்குது. ஆனால் கவுன் இங்கே இருங்க. இதெல்லாம் எவ்வளோ நினைக்கிறீங்க? வெறும் 100 ரூபானே.
ஒன்று 200 ரூபா ஜோடியா?
அதாங்க ஒரு செட்டு.
செட்டு.
பேண்ட்டு, அதுபோல் வந்து உங்களுக்கு இந்த டிஷர்ட் வந்துடும்.
ரெண்டு சேர்த்து 200 ரூபா தானா?
ரெண்டும் சேர்த்து 200 ரூபா தான். இது 400 ரூபாய்க்கு உண்டான குவாலிட்டி.
ஒரு கவுன் 100 ரூபா தானா?
100 ரூபா.
எத்தனை வயசு பிள்ளைங்க போடலாம்?
இது எத்தனை வயசு பிள்ளைங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 4-5 வயசுலேருந்து 9, 10, 11 வயசு வரைக்கும் இருக்குது. ஒரு பீஸ் 100 ரூபா அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். இங்கே தான் கிடைக்கும். Welcome friends, இன்றைக்கி நம்ம வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ற ஜவுளி கடையிலேருந்து பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இன்றைக்கி பொங்கலுக்காகவே ஸ்பெஷலாக லேடிஸுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ நம்ம காமிக்க போகிறோம். என்னென்ன ஆஃபர்ன்றதை சொல்கிறேன். பொங்கல் ஆஃபர், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நைட் ட்ரெஸ்ஸு. வாங்க, இதாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நைட் ட்ரெஸ்ஸு. ரொம்ப சூப்பராக விலை கம்மியாக வந்திருக்கு. இங்கே இருங்க. இது வந்து ஒன்று 200 ரூபா தான் உங்களுக்கு. இந்தாங்க.
ஒன்று 200 ரூபா ஜோடியா?
அதாங்க ஒரு செட்டு.
செட்டு.
பேண்ட்டு, அதுபோல் வந்து உங்களுக்கு இந்த டிஷர்ட் வந்துடும்.
ரெண்டு சேர்த்து 200 ரூபா தானா?
ரெண்டும் சேர்த்து 200 ரூபா தான். இது 400 ரூபாய்க்கு உண்டான குவாலிட்டி. 400 ரூபா, 450க்கு விற்பனை பண்ணி. இது பொங்கல் ஆஃபர். இங்கே வருங்க, இங்கே இருங்க. இது ஃபுல் பேண்ட்டும் இருக்குது, உங்களுக்கு முக்கா பேண்ட்டும் இருக்குது.
சூப்பர்.
எது வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இந்தா இருக்கு பாருங்க.
Okay, super.
Okay, எல்லாமே உங்களுக்காக வந்து ஓப்பன் பண்ணியே காமிச்சிடுறேன். இது முக்கா பேண்ட்டு.
ம்.
சைஸ் உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ சைஸ் பார்த்து நீங்கள் எடுத்துக்கங்க, சரிங்களா?
ம். ஒரு செட்டு 200 ரூபா தான்.
ஒரு செட்டு 200 ரூபா. பொங்கலுக்காக மட்டும்தான் ஸ்டாக் உள்ளவரை.
ஓகே,
நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. பொங்கலுக்கு பிறகு எடுக்குன்னா ஸ்டாக் இருந்தால் நீங்கள் கொடுத்துருவோம். Special offer.
Super. ம்.
இங்கே இருங்க. இது ஃபுல் பேண்ட்டு இந்த இதுக்கு. ஓகேங்களா?
ஓகே.
இது ரெண்டுமே எவ்வளவு? 200.
வாவ்.
நல்லா டிசைன் போட்டிருக்கும் பிரிண்டிங்கில்.
நல்லா எலாஸ்டிக் மாடலு. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா காட்டனு. இதாக இருக்கு பாருங்கள், ஏற்கனவே காமிச்ச மாடல் தான் நினைக்கிறேன். ஆமாம், அது முக்கா பேண்ட்டு, இது வந்து ஃபுல் பேண்ட்டு. ஓகே, ஏறுங்க. ஓகேவா?
ஓகே,
அண்ணா உங்கள் பார்வைக்கு எப்படின்னு தெரியுது?
சூப்பராக இருக்குது.
இதாக இருக்கு பாருங்க,
சூப்பர் ஆஃபர் இது. ஸ்டாக் கொஞ்சம் தான் இருக்குது.
ஸ்டாக்கு இருக்கு,
ஆ, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தானே?
இருக்க வரைக்கும் ஸ்டாக் இருக்கு. ஆனால் வந்து இருக்கிற வரைக்கும் இதாக இருக்கு பாருங்க. ஓகே,
ஓகே.
இங்கே இருங்க,
வாவ்,
சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸு ரொம்ப பிரமாதம். ஏற்கனவே காமிச்ச கலர் தான். இந்தாங்க, நல்ல காட்டனு,
ஆமாம், காட்டுங்க.
முக்கா பேண்ட்டு, உங்களுக்கு வந்து ஃபுல் பேண்ட்டு எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் ஐட்டத்தை காமிக்கிறேன் வாங்க.
அடுத்தது ஆஃபர்
இங்கே இருங்க, இதெல்லாம் பட்டியாலா. என்னாலா பட்டியாலா சூப்பராக இருக்குது.
பட்டியலா, எல்லா கலர்லேயும் இருக்குது.
எல்லா கலர்லேயும் சூப்பர் சூப்பராக இருக்குது. இது நீங்கள் 4 பட்டியாலா எடுத்தீங்கன்னா 500 ரூபா.
அப்படியா?
ஒன்று வந்து 175 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எல்லோ எல்லோ விடுங்க, எல்லோ தான் காட்டிட்டீங்க.
ஆமாம், எல்லாம் காமிச்சாச்சு. இந்தாங்க, அடுத்து ரோஸு.
பிங்க்கு, பட்ரோஸு,
இந்தாங்க, பட் ரோஸு, க்ரீனு.
க்ரீனு, வயலட்டு, கிளிப்பச்சை,
இது என்ன க்ரீனு? கிளி பச்சை.
ஆமாம், நவாப்பழம்.
இந்தாங்க, இதை பாருங்கள்,
இது நவாப்பழம் இல்லையா?
நவாப்பழம். இந்தாங்க, அதே மாதிரி உங்களுக்கு க்ரீனு. இப்போ நிறையா இருக்குது, கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் எது வேணால் பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு லெகின்ஸு பார்த்தீங்களா,
சூப்பர்.
லெகின்ஸ்
இது கலர் மட்டும் காட்டுங்க. எதுக்கு பிரிக்கிறீங்க?
இந்தாங்க. இந்த ஒரு 2 பீஸை காமிச்சோம்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும்,
ஆ, ஓகே.
பார்க்குறவங்களுக்கு மன நிறைவாக இருக்கணும்.
சைனிங்காக இருக்குது, சைனிங் லக்கி.
சைன் லெக்கிங்கு எல்லாம் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 4 லெகின்ஸ் வந்து வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ குவாலிட்டியானது நல்லாயிருக்கும், குவாலிட்டி அருமையாக இருக்கும். இருக்குது.
ஆ,
இது 4 சட்டி 100 ரூபா.
குட்டி குழந்தைகளுக்கு.
குட்டி குழந்தைகளுக்கு 4 சட்டி 100 ரூபா. இருங்க,
ம்,
நல்லா இருக்குது.
ம்.
ஆனால் இது பூரா ப்ளவுஸு, 5 ப்ளவுஸ் 100 ரூபா.
ஓகே. ஆஹா. பூரா
ஒரு ஆஃபருக்காக தான் இதெல்லாம். இதாக இருக்குமா?
கலம்கரி டிசைன்ஸ்.
ஆஃபருக்காக தான். 5 ப்ளவுஸு 100 ரூபா.
5 ப்ளவுஸ் 100 ரூபாய்.
ஆமாம், இதே பிளேஸில் தான் இருக்கும். இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான்.
ஓகே.
நீங்கள் ஒரு லைனிங்கை போட்டு நீங்கள் அழகாக தச்சு போட்டுக்கிற வேண்டியதான்.
ஓ,
நோ ப்ராப்ளம். எந்த சேலைக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம்.
100 ரூபா.
இந்தா இருக்கு பாருங்க,
100 ரூபா.
சாலு 100 ரூபா.
இது ஷாலு
இந்த இருங்க, எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது, ஃபேன்சியாக இருக்குது.
ஃபேன்சியாக இருக்குது, சைஸு பெருசாக இருக்கும்.
ம்.
இந்தா இருக்கு பாருங்க, சைஸ் வந்து பெரிய சைஸ்,
இது எவ்வளோ?
100 ரூபா.
ஓகே.
இந்தா இருங்க, எல்லாம் 400 ரூபா 500 ரூபாங்க. சொன்னால் நம்ப மாட்டேங்க. எங்களுக்கு சூரத்துலேருந்து மொத்தமாக ஒரு ஐட்டம் வந்தது. அதனால் நாங்கள் வந்து லாட்டாக அதை வாங்கினோம். வாங்கினனால வந்து இந்த ரேட்டு கட்டுப்படி ஆகுது.
வேறு மாதிரி இருக்கு.
இந்தா இருக்கு, கொஞ்சம் இருக்கா,
ரெண்டு பார்டர் இருக்குது, ஜரி பார்டரு.
பார்டர் இருக்குது, எல்லாம் இருக்குது. பெரிய சாலு. நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு சுடிதார் வீட்டில் நிறையா இருந்ததுன்னா அதுக்கு மேட்சுக்கு நீங்கள் தாராளமாக வந்து பார்த்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சுடிதார் மெட்டீரியலு. இது என்ன அப்படின்னா 2 டாப் இருக்கும், ஒரு பேண்ட் இருக்கும், ஒரு ஷால் இருக்கும். நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. காட்டனு இந்தா இருக்கு. இது வந்து ஃபேண்ட்டு, ஒரு சுடிதார் மெட்டீரியலுக்கு உண்டான ஃபேண்ட்டு. இது டாப்பு, சுடிதார் மெட்டீரியலுக்கு உண்டான இந்த டாப்பு தைச்சிக்கலாம் அதில். அதே மாதிரி இன்னொரு டாப் இருக்குது, இந்தா இருக்கு பாருங்க, இதுவும் டாப்பு. இதில் வந்து ஷால் வந்துடும். இது ஷாலு, ஆட்டோமேட்டிக்காக இது ஒரு ஷால் வந்துடும். இப்போ என்ன அப்படின்னா ஒரு ஃபேண்ட்டு, ஒரு ஷாலு, 2 டாப்பு. ஒரு சுடிதார் செட்டில் வந்து ஒரு ஃபேண்ட்டு, ஒரு ஷாலு, 2 டாப்பு, இது எல்லாம் சேர்ந்து 250 ரூபா சுடிதார் மெட்டீரியல். இந்த பாருங்க கலரு,
250 தான்
வெறும் 250 காட்டனு.
டாப்.
இந்தாருங்க கலரை பாருங்க. இந்த அக்கா இவங்க போட்டிருக்க மாடல் தான் இது.
ஓஹோ, ரெண்டு டாப்பு, 2 in 1.
ஆமாம், 2 in 1.
ரெண்டு டாப்பு 250.
2 டாப்பு, ஒரு பேண்ட்டு, ஒரு ஷாலு.
ஷாலு.
இந்தா இருக்கு பாருங்க, இதெல்லாம் அதுதான். சூப்பராக இருக்கும்
செம்ம ஐடியா இல்லை?
கலெக்ஷனு, பிரம்மாண்டமான கலெக்ஷன்.
இதெல்லாம் Pongal offer.
Pongal offer, Pongal offer, உங்கள் ஆஃபர் எப்போவுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
எப்பவுமே கிடைக்குமா?
ஆஃபர் தீபாவளிக்கு இல்லை பொங்கலுக்கு ரெண்டு டைம் தான், பண்டிகை காலம் மட்டும்தான் இது வரும்.
ஸ்டாக் இருக்கிற இது போட்டோடனே உடனே கிளம்பிடும்னு நினைக்கிறேன் எல்லாமே.
ஸ்டாக்கு நிறையா இருக்குங்க, ஆனால் ஸ்டாக்கு உள்ளே வரதாங்க கிடைக்கும்.
ஓகே, டிசைன் நிறையா இருக்கு.
இந்தாங்க இன்னொரு பீஸையும் காமிக்கிறேன்.
ஒன்று எடுத்து காட்டினா தான்.
இந்தா இருக்கு பாருங்க. இது வந்து ஷாலுங்க.
ஷாலு கிளப்புறான் இல்லையா, டிசைனு செம்மையாக இருக்குது.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இந்தா இருக்குது பொங்கலுக்கு, அதுவும் உங்களுக்கு.
அப்பா ஒரு டாப்பு அப்படியே ஃப்ளவரு,
இந்தா இது ஒரு டாப்பு, இது ஒரு பேண்ட்டு, இது ஒரு டாப்பு.
இது பேண்ட்டு, இன்னொரு டாப்பு, இன்னொரு கலரில்
ஆமாம், ரெண்டு உங்களுக்கு ரெண்டு டாப்பு, ஒரு பேண்ட்டு, ஒரு ஷாலு. இங்கே இருங்க, 1 2 3 4, 4 பீஸ் ஒரு இதில் இருக்கும். அப்படியே 250 ரூபா, 250
சேர்த்து 250 ரூபா. அல்லுங்க.
அல்லுங்க பொங்கலுக்கு உங்களுக்கு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சுடிதாரு, பேண்ட்டு, சாலு, டாப்பு, இது எல்லாம் மூணு சேர்ந்து 1000 ரூபா. இந்தாங்க, இதுக்கு நீங்கள் வந்து பேண்ட்டு வந்துடும், அது போக வந்து உங்களுக்கு ஷால் வந்துடும். எல்லாமே 3 1000 ரூபா உங்களுக்காக. இந்தாருங்க, உங்களுக்காக உங்களுக்காக.
பொங்கலுக்காக
இந்தா இருக்கு பாருங்க, சூப்பரா.
சூப்பர்.
இங்கே பாருங்க, இது எதுவுமே நான் வியாபாரத்துக்காக சொல்கிறது இல்லை, உங்கள் ஆஃபர் போட்டிருக்கோன்றதான் சொல்கிறேன். இங்கே இருங்க, இங்கே இருங்க, எப்படி இதையும் பாருங்க.
ஆஹா,
ஓகேவா?
ஓகே.
இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட கலரு, ஏகப்பட்ட டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, இது எல்லாமே இருக்குது. சிறுவருக்கு உண்டான கலெக்ஷன்ஸு, சிறுமிகளுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. எனக்கு கவுன் இங்கே இருங்க. இதெல்லாம் எவ்வளோ நினைக்கிறீங்க? வெறும் 100 ரூபானே, வெறும் 100 ரூபா,
ஒரு கவுன் 100 ரூபா தானா?
100 ரூபா.
எத்தனை வயசு பிள்ளைங்க போடலாம்?
இது எத்தனை வயசு பிள்ளைங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 4-5 வயசுலேருந்து 9, 10, 11 வயசு வரைக்கும் இருக்குது.
100 ரூபா ஒரு பீஸ். 100 ரூபா.
ஒரு பீஸ் 100 ரூபா அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். இந்தா இருக்கு பாருங்க,
100 ரூபாய்க்கு எங்கே கிடைக்கும் இதெல்லாம்?
இங்கே தான் கிடைக்கும்.
ஒன்லி வருஞ்சோதி.
இந்தாங்க,
பொங்கலுக்காக உங்களுக்காக.
நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
100 ருபீஸ்ண்ணே.
அப்படியே இன்னொரு
இது 550 ரூபாய்க்கு உண்டான இந்த மிடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா.
ஒரு பீஸ் 250 தான்.
எஸ்,
ஃபுல் ஒர்க்கு. இந்த பீஸ் அப்படியே 250 தான்.
இதுக்கு உண்டான ஜோடி
அப்புறம் வெஸ்டர்ன்.
வெஸ்டர்ன்
வெஸ்டர்ன் இது எவ்வளோ?
எல்லாமே 250.
250.
ஆமாம், பேண்ட் வந்துடும், எல்லாமே வந்துடும். இதில் நிறையா கலெக்ஷன் இருக்குது. வீடியோ லென்த்தாக போகன்றக்காக நாங்கள் எல்லா கலெக்ஷனும் காட்டலை. உங்களுக்கு தாராளமாக நிறையா பார்த்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கலாம். அழகழகான மெத்த ரகங்கள் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் சைஸ் இருக்குது, டபுள் சைஸ் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு தலவாணியே ரொம்ப கம்மியான ரேட்டில் நம்ம கொடுக்குறோம்.
இதோட தலைகாணி சேர்ந்து வந்துடும்.
தலானி 75 ரூபா தனி, 100 ரூபா 75 ரூபா தலானி தனி.
தலைகாணி
அதில் வந்து ஃப்ரா பூரா பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குது. 100 ரூபா,
எது எடுத்தாலும் 100 ரூபா
எதை எடுத்தாலும் 100 ரூபா. பிராண்டட் ஐட்டம், நிறையா கலெக்ஷன் இருக்குது.
இல்லையா?
நீங்கள் பார்த்து எடுத்துக்கங்க.
இதுவும் பொங்கலுக்காக உங்களுக்காக.
பொங்கலுக்காக தான் இந்த ஆஃபரும்.
அப்பா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. நல்லா கம்பெனி ஐட்டம், உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள்.
ஓகே, கிளாத் வந்து சாஃப்ட் கிளாத்து.
ஆமாம்,
ஓகே
எல்லா வகையான மாடல்லையும் இருக்குது. எல்லாம் சாம்பிளுக்கு தான் காமிக்கிறேன். சரியா?
ஓகே.
நிறையா கலெக்ஷன் இருக்குது, பார்த்து எடுத்துக்கங்க.